கோவையை சேர்ந்த 13 வயது மாணவன் இரு கண்களையும் கட்டிக்கொண்டு டிரம்ஸ் வாசிப்பது பலரையும் ஆச்சரியத்தில் ஆழ்த்தியுள்ளது. கோவையை சேர்ந்த 7 வயது மாணவனான ஆதிஷ் கண்களை துணியால் கட்டி டிரம்ஸ் கருவியை வாசிப்பதில் அசத்திய திறமையுடன் அசத்துகிறான். கடந்த 7 ஆண்டுகளாக இந்த இசையை விரும்பி கற்றுக்கொண்டு வரும் அச்சிறுவன் இத்துறையில் ஏதாவது சாதனை நிகழ்த்த வேண்டும் என்ற குறிக்கோளுடன் தனது இரு கண்களையும் கட்டிக்கொண்டு கைகளில் ஜலங்களை காட்டி பார்வையாளர்களை தனது இசையால் வசீகரித்தார். தமிழகத்தில் நடைபெற்ற மாநில அளவிலான டிரம்ஸ் இசைக்கும் போட்டியில் முதலிடத்தை வென்றுள்ள சிறுவன் ஆதிஷ் தற்போது இடைவிடாமல் 10 நிமிடங்கள் வாசிப்பதாகவும் எதிர்காலத்தில் தொடர்ந்து 2 நாட்கள் வாசித்து சர்வதேச அளவில் சாதனை நிகழ்த்த விரும்புவதாகவும் கூறியுள்ளார்.
நான் வந்து கண்ணை கட்டிட்டு வாசிப்பேன். மேக்ஸிமம் 10 மினிட்ஸ் வாசிப்பேன். இப்போ நெக்ஸ்ட் மந்த் வந்து நான் கின்னஸ் ரெக்கார்ட் பண்ணலான்ட்டு இருக்கேன். அதில் வந்து சென்னையில் ஒருத்தர் வந்து 35 இயர்ஸ் ஒருத்தர் வந்து வாசிச்சிருக்காரு கின்னஸ் ரெக்கார்ட் 60 ஹார்ஸ் வந்து. நான் வந்து என்னோடய ஏஜில் வந்து இனி யாரும் பண்ணலை. அதனால் நான் பண்ணி கின்னஸில் டாப் ஃபஸ்ட்டாக இருக்க போகிறேன். பிளைண்டாக 1 hour 1 டே பண்ண போகிறேன்.
கலந்துக்கிட்டு அதுலேயும் ஃபஸ்ட்டு வந்தான். தென் ஸ்டேட் லெவலுக்கு போனோம், அதுலேயும் கலந்துக்கிட்டு அங்கேயும் கிட்டத்தட்ட 850 ஸ்டூடெண்ட்ஸ் கலந்துக்கிட்டாங்க. அதுலேயும் ஃபஸ்ட்டு வந்தான். அங்கே ஸ்டேட் லெவலில் நடந்த பார்த்தீங்கன்னா 3 டைம் ஜட்ஜ்மெண்ட்டு அவங்க ரீகால் பண்ணாங்க. அதாவது ஃபஸ்ட்டு ஜட்ஜஸ் வந்து அவன் ப்ளே பண்ணுறதை பார்த்தாங்க. அதுக்கப்புறம் வந்து சிஓ, ஏடி, அவங்க எஜுகேஷன் ஆஃபீஸர்ஸ் எல்லாருமே வந்து யார் இந்த தம்பி கண்ணை கட்டிட்டு இங்கே ஒருத்தர் வாசிக்கிறாராமா யாருன்னு கேட்டு அவங்களும் ப்ளே பண்ண சொல்லி பார்த்து அதுக்கப்புறம் தான் ஜட்ஜ்மெண்ட்டே கொடுத்தாங்க. அப்புறம் மினிஸ்டர்ஸ் முன்னாடி ப்ரைஸிங் கொடுத்தாங்க. நெக்ஸ்ட் டே மிஸ்டர் சுந்தர்ராஜன் விளையாட்டுத்துறை மினிஸ்டரு அவங்க எல்லாருமே வந்து அடுத்த நாள் ப்ரைஸிங் கொடுத்தாங்க. அப்போ வந்து அங்கேயும் ப்ளே பண்ண வச்சாங்க இவனை. ஆனால் எல்லாருமே ரொம்ப ஹாப்பி.
டிரம்ஸ் இசைப்பதில் கின்னஸ் முயற்சி மேற்கொள்ள இருப்பதாகவும் சிறுவன் ஆதேஷ் தெரிவித்துள்ளார். மேற்கத்திய இசையில் தமிழக பாரம்பரிய இசையும் இணைந்து வாசிக்கும் இச்சிறுவனின் திறமை அனைவரையும் கவர்ந்துள்ளது.